வணக்கம். இது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள். செய்திகள் வாசிப்பது ஆசி கந்தராஜா. முதலில் தலைப்புச் செய்திகள். காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ப விவசாய முறையை மாற்றுவோம். ஆளுநர் விடுவித்த அவசர அழைப்பு. கிவில் ஓயா திட்டத்துக்கு எதிராக வவுனியா வடக்கில் எழுச்சி. பிப்ரவரி 2 மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், கசப தேரர் உள்ளிட்டோர் மீண்டும் விளக்கமறியலில். மக்களை அச்சுறுத்தும் காற்று மாசடைவு ஆதாரங்களுடன் நீதிமன்றத்தை நாடிய வைத்தியர். டித்வா புயல் பாதிப்பு, IMF குழுவின் இலங்கை விஜயம் நிறைவு. சட்டவிரோத நட்டஈடு விவகாரம், கோட்டாபாய உள்ளிட்டோருக்கு அழைப்பாணை. அந்தோனி அல்பனிஸின் அழைப்பை ஏற்ற ஹர்சாக் இருதரப்பு உறவுகள் குறித்து முக்கிய ஆலோசனை. விமான விபத்தில் மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் உயிரிழப்பு. முடிந்த அமெரிக்கா கனடா நட்பு. டாவோஸ் கருத்துக்களில் உறுதியாக இருக்கும் கனடா பிரதமர். ருவாண்டா பிரித்தானியா இடையே புதிய மோதல், 50 மில்லியன் பவுண்டுகள் கோரி சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு. ஒயிட் வாஷ் இலக்கு நியூசிலாந்தை இன்று வீழ்த்துவாரா சூரியகுமார்? இனி விரிவான செய்திகள். இலங்கையிலேயே மிகவும் வளமான மாகாணமான வடக்கு வறுமையில் முன்னிலையில் இருப்பது ஒரு முரண்நிலை. இதனை மாற்றியமைக்க நேரடி ஏற்றுமதி பொருளாதாரமே ஒரு தீர்வு என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்தார். கிளிநொச்சி அறிவியல் நகரில் உள்ள விவசாய பீடத்தில் நடைபெற்ற பெண்கள் தலைமையிலான கொல்லை கோழி வளர்ப்பு மற்றும் சுயதொழில் முயற்சிகளின் சாதனைகளை கொண்டாடும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். வடக்கிலிருந்து வெளியேறும் மூலப்பொருட்களை பெறுமதிசேர் உற்பத்திகளாக மாற்ற அரசாங்கம் 3 முதலீட்டு வலயங்களை காங்கேசன்துறை, பரன், மாங்குளம் அறிவித்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், தரகர்களின்றி விவசாயிகள் நேரடியாக ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என உறுதியளித்தார். மேலும் காலநிலையில் ஏற்பட்டுள்ள பெரும் மாற்றங்களை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும், இரணமடு குளத்தின் கொள்ளளவை விட அதிக நீர் வீணாக கடலுக்கு செல்லும் நிலையை மாற்ற நவீன விவசாய முறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் ஆளுநர் தெரிவித்தார்.
அரசாங்கத்தினால் தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்களை ஆக்கிரமித்து நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக கூறப்படும் கிவில் ஓயா திட்டத்தை நிறுத்துமாறு கோரி எதிர்வரும் 2ஆம் தேதி திங்கட்கிழமை போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. அதன்படி வவுனியா நெடுங்கேணி பேருந்து நிலையத்துக்கு முன்பாக குறித்த போராட்டம் ஆரம்பமாக உள்ளது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் வன பலங்கொட கசப தேரர் உள்ளிட்ட 4 பிக்குகள் மற்றும் 6 பேர் என மொத்தம் 10 சந்தேக நபர்களை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதுவே நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். இதற்கமைய குறித்த சந்தேக நபர்கள் அனைவரும் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட உள்ளதாக தெரிய வருகின்றது. யாழ்ப்பாண பகுதியில் நிலவும் காற்று மாசடைவை கட்டுப்படுத்துவதற்கு இதுவரை எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் காற்று மாசு அடைவதை குறைப்பதற்கான உத்தரவுகளை பிறப்பிக்குமாறு கோரி அந்த பகுதியில் வசிக்கும் வைத்தியர் ஒருவர் தாக்கல் செய்த எழுத்தாணை மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்ட போதே நீதிமன்றம் இந்த உத்தரவை வழங்கியது. மனுதாரர் தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி நமது வாதங்களை முன்வைத்தார். யாழ்ப்பாணத்தில் திறந்தவெளி கழிவுகள் எரிக்கப்படுவதால் பாரிய அளவில் காற்று மாசடைவு ஏற்படுகிறது எனவும் குறிப்பிட்டார். தொடர்வது இந்திய செய்திகள். டித்வா புயலால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து ஆய்வு செய்வதற்கும் அது தொடர்பாக அதிகாரிகளுடன் கலந்துரையாடுவதற்கும் இலங்கை வந்திருந்த சர்வதேச நாணய நிதியத்தின் குழு இன்று விஜயத்தை நிறைவு செய்துள்ளது. இந்த குழு கடந்த ஜனவரி 22ஆம் தேதி நாட்டுக்கு வருகை தந்ததாகவும் தெரிய வருகின்றது. 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி அறகலய போராட்டத்தை தொடர்ந்து இடம்பெற்ற வன்முறைகளின் போது வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டாக சட்டவிரோதமான முறையில் இழப்பீடு பெற்ற முன்னாள் அமைச்சர்களிடமிருந்து அந்த பணத்தை மீளப் பெறுமாறு கோரி அடிப்படை உரிமை மனுவொன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்டோருக்கு இது தொடர்பான அறிவித்தல் அனுப்புமாறு உயர் நீதிமன்றம் இன்று மனுதாரர் தரப்பு சட்டத்தரணிகளுக்கு பரப்புரை விடுத்துள்ளது.
தொடர்வது ஆஸ்திரேலிய செய்திகள். இஸ்ரேல் ஜனாதிபதி ஐசாக் ஹெர்சோக் ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸின் அழைப்பை ஏற்று எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி ஆஸ்திரேலியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார் என செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த டிசம்பர் 14ஆம் தேதி சிட்னியின் பொண்டாய் கடற்கரையில் ஹனுக்கா கொண்டாட்டத்தின் போது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் 15 பேர் உயிரிழந்தார்கள். இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட யூத சமூகத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறுவதற்காகவே அவர் இந்த விஜயத்தை மேற்கொள்வதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் பிப்ரவரி 12ஆம் தேதி வரை ஆஸ்திரேலியாவில் தங்கியிருக்கும் அவர் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்துவது குறித்து கன்பராவில் உயர்மட்ட பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் தெரிய வருகின்றது. ஆஸ்திரேலியாவின் பேர்த் நகரில் பழங்குடியின மக்களுக்கு ஆதரவாக சுமார் 2500 பேர் திரண்டிருந்த பேரணியில் நாட்டு வெடிகுண்டு வீசப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆணி மற்றும் உலோக பந்துகள் நிரப்பப்பட்ட அந்த வெடிகுண்டு அதிர்ஷ்டவசமாக வெடிக்காததால் பெரும் உயிர்ச்சேதம் தவிர்க்கப்பட்டது. இது தொடர்பாக 31 வயசு மதிக்கத்தக்க நபர் ஒருவரை போலீசார் தற்போது கைது செய்துள்ளனர். இந்திய செய்திகள். விமான விபத்தில் சிக்கிய இந்தியாவின் மகாராஷ்டிர மாநில துணை முதலமைச்சர் அஜித் பவார் உயிரிழந்துள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை அவர் பயணித்த விமானம் பராமரி விமான நிலையத்தில் தரையிறங்க முற்பட்ட வேளையில் விபத்துக்குள்ளானது. விபத்தை தொடர்ந்து தீயணைப்பு படையினர் மற்றும் மீட்புக் குழுவினர் மேற்கொண்ட தீவிர நடவடிக்கைகளின் போதே அஜித் பவார் உட்பட விமானத்தில் பயணித்த நால்வரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு மாலத்தீவு ஜனாதிபதி முகமது மொய்சு வழங்கிய வாழ்த்துக்கு பிரதமர் மோடி மாலத்தீவின் தெஹ்வாய் மொழியில் நன்றி தெரிவித்திருந்தார். ஆனால் எக்ஸ் தளத்தில் குரோக் AI கருவி இதனை பாரிய குளறுபடிகளுடன் மொழிபெயர்த்துள்ளது. இரு நாடுகளும் இணைந்து செயல்படுவோம் என்ற பிரதமரின் நல்லெண்ண செய்தியை மாலத்தீவு அரசாங்கமும் மக்களும் இந்தியாவுக்கு எதிரான பிரச்சாரங்களில் ஈடுபட்டுள்ளனர் என்று குரோக் AI முற்றிலும் தவறாக சித்தரித்துள்ளது. மேலும் குடியரசு தினத்தை சுதந்திர தினம் என்றும் அது தவறாக குறிப்பிட்டுள்ளது. அடுத்து வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா மற்றும் கனடா இடையிலான ராஜதந்திர உறவில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. கடந்த வாரம் டாவோஸ் உலக ஒழுங்கு குறித்து தான் வெளியிட்ட கருத்துக்களை திரும்பப் பெறப் போவதில்லை என கனடா பிரதமர் மார்க் கார்னி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் தற்போது எதுவுமே இயல்பாக இல்லை என்றும் அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் கார்னி கூறியுள்ளார். கார்னி தனது கருத்துக்களை திரும்ப பெற்றுக் கொண்டதாக அமெரிக்கா நிதித்துறை செயலாளர் ஸ்கட் பெசன் கூறியிருந்த நிலையில், நான் டாவோஸில் கூறியதை இப்போதும் வழிமொழிகிறேன். அமெரிக்காவை சாராத புதிய வர்த்தக கூட்டணிகளை கனடா கட்டியெழுப்பும் என அவர் பதிலடி கொடுத்துள்ளார். இனி வருவது வெளிநாட்டு செய்திகள். முந்தைய கன்சர்வேட்டிவ் அரசாங்கத்தால் கொண்டுவரப்பட்டு தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ள ருவண்டா அகதிகள் திட்டம் தொடர்பாக பிரித்தானியாவுக்கு எதிராக ருவண்டா அரசு சட்ட நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. நெதர்லாந்தின் ஹேக் நகரை தலைமையிடமாக கொண்ட நிரந்தர நீதாய நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஒப்பந்தத்தின்படி தங்களுக்கு வந்து சேர வேண்டிய எஞ்சிய 50 மில்லியன் பவுண்டுகளை பிரித்தானியா உடனடியாக வழங்க வேண்டும் என ருவண்டா கூறியுள்ளது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான நாலாவது T20 cricket போட்டி ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் இன்று இரவு 7 மணிக்கு நடைபெறவுள்ளது. அன்று போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே முதல் 3 ஆட்டங்களிலும் அபார வெற்றி பெற்ற சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி 3-0 என்ற கணக்கில் தொடரை சொந்தமாக்கியுள்ளது. அபிஷேக் சர்மா மற்றும் இஷான் கிஷன் மற்றும் ஓட்டங்களை குவிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இஷாக் சர்மா மற்றும் இஷான் கிஷன் இன்றும் ஓட்டங்களை குவிப்பார்கள் என செய்திகள் தெரிவிக்கின்றன. அதே நேரம் ஒரு நாள் தொடரை வென்ற நியூசிலாந்து அணி T20 தொடரில் ஒரு வெற்றியாவது பெற வேண்டும் என்ற கட்டாயத்தில் இன்று களமிறங்குகிறது. இந்த நிலையில் தொடரை முழுமையாக கைப்பற்றி நியூசிலாந்தை ஒயிட் வாஷ் செய்யும் முனைப்பில் இந்தியா வீரர்கள் தீவிரமாக உள்ளார்கள். மீண்டும் தலைப்புச் செய்திகள். காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ப விவசாய முறையை மாற்றுவோம், ஆளுநர் விடுத்த அவசர அழைப்பு. கிவிலோயா திட்டத்துக்கு எதிராக வவுனியா வடக்கில் எழுச்சி, பிப்ரவரி 2 மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், கசப தேரர் உள்ளிட்டோர் மீண்டும் விளக்கமறியலில். மக்களை அச்சுறுத்தும் காற்று மாசடைவு ஆதாரங்களுடன் நீதிமன்றத்தை நாடிய வைத்தியர். டித்வா புயல் பாதிப்பு, IMF குழுவின் இலங்கை விஜயம் நிறைவு. சட்டவிரோத நட்டஈடு விவகாரம், கோட்டாபய உள்ளிட்டோருக்கு அழைப்பாணை. அண்டனி அல்பனீஸின் அழைப்பை ஏற்ற ஹர்சாக், இரு தரப்பு உறவுகள் குறித்து முக்கிய ஆலோசனை. விமான விபத்தில் மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் உயிரிழப்பு. முடிந்தது அமெரிக்கா கனடா நட்பு, டாவோஸ் கருத்துக்களில் உறுதியாக இருக்கும் கனடா பிரதமர்.
ருவண்டா பிரித்தானியா இடையே புதிய மோதல், 50 மில்லியன் பவுண்டுகள் கோரி சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு. ஒயிட் வாஷ் இலக்கு, நியூசிலாந்தை இன்று வீழ்த்துவாரா சூரியகுமார்? இத்துடன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.